தமிழ்நாட்டிலயும் சரி டெல்லியிலயும் சரி இந்த தேர்தல் வந்து ஒரு ஜனநாயக முறையில நடக்குதுங்களா?
ஜனநாயக முறையில நடக்குதுன்னு சொல்ல முடியாது. இதே ஈரோட்ல ஏராளமா கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க.
திமுக வேட்பாளர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, நாங்க திமுக ஆட்சி சிறப்பா கொடுத்திருக்கோம், அதனால வந்து மக்கள் எங்களுக்கு கொடுத்த பரிசா நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க ஐயா.
மக்கள் இவங்க பணம் கொடுக்காத இருந்தா சொல்லலாம், இவங்க பணம் கொடுத்திருக்காங்க இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. அருள் இல்லாதவனா அந்த உலகத்துல வேலை கிடையாது, பொருள் இல்லாதவனா இந்த உலகத்துல வேலை கிடையாது. பொருள் இருந்தா தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும். எவ்வளவு கொடுப்ப நீ எனக்கு அப்படின்னு பேரம் பேசிதான் மக்கள் வந்து வாக்களிக்கிறாங்க. இதே ஈரோடு கிழக்கு தொகுதியில நான் நின்றிருந்தால் வெற்றி பெற்றிருக்க முடியும். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்.
பணம் கொடுத்திருந்தா தேர்தல் ஆணையம் அவங்க கண்டிப்பா வந்து கைது பண்ணி இருக்கும்லங்க ஐயா.
தேர்தல் ஆணையமே எப்படி இருக்குதுன்னா புரோக்கர்களா இருக்காங்க. தேர்தல் சீர்திருத்த வேண்டும்னு தான் முதல் கோரிக்கை. ஆனா எதையுமே ஏறெடுத்து பார்க்கல. பெரியார பொறுத்த அளவுல அவர் ஒரு செத்து போன செவளமாடு. கலைஞர் கருணாநிதி அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள், இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்கள், இப்போது இருக்கக்கூடிய ஸ்டாலின் போன்றவர்களுக்கு இந்த கல் தடை பெரிய ஆதாயம் பெற்று தந்திருக்கின்றது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பல பேரு சாராயம் காய்ச்சறாங்க. அரசாங்கமே அந்த சீமச்சாராயத்தை சந்தப்படுத்திட்டு இருக்காங்க. இது எந்த மாநிலத்திலையும் கிடையாது.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் kallu nallasamy அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஜனநாயக திருவிழாவா பார்க்கக்கூடிய தேர்தல் வாக்கு எண்ணிக்கையை தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல வந்து டெல்லியில பாஜக வந்து முன்னிலையில இருக்கு, இங்க தமிழ்நாட்டுல ஈரோட்ல திமுக முன்னிலையில இருக்கு. இதை எப்படிங்க ஐயா பாக்குறீங்க?
இருவரும் வள்ளுவர் வழியை பின்பற்றினார்கள், வெற்றியை பெற்றார்கள், பெறப்போகின்றார். வள்ளுவர் வழியில் நின்றார்கள், வென்றார்கள். அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. அருள் இல்லாவனா அந்த உலகத்துல வேலை கிடையாது, பொருள் இல்லாவனா இந்த உலகத்துல வேலை கிடையாது. தேர்தல் எந்த உலகத்துல நடக்குது? இந்த உலகத்துல. ஆக இந்த உலகத்துக்கு என்ன வேணும்? பொருள் வேணும். அதனால பொருள் இருந்தா தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும். இப்போ பாத்தீங்கன்னா என் வீட்டுல எவ்வளவு எவ்வளவு கொடுப்ப நீ எனக்கு அப்படின்னு பேரம் பேசிதான் மக்கள் வந்து வாக்களிக்கிறாங்க. இது வந்து இயற்கையானதும் கூட. ஆலிலை பூவுங்காயும் மனிதரும் பழமும் உண்டேல் சாலவே வட்சியெல்லாம் தம்குடி என்றே வாழும் வாலிபர் வந்து தேடி வந்திப்பர் கோடா கோடி ஆலிலை ஆதி போனால் அங்கு வந்திருப்பார் உண்டோ. ஒரு ஆலமரம் பழுத்திருந்தா பலதரப்பட்ட பறவைகள் வரும், பட்டு போய் நின்னா என்ன வரும்? அந்த மாதிரிதான் காரல் மார்க்ஸே பொது உடைமை தத்துவத்தை அறிமுகப்படுத்துகின்ற வைத்த பெயர் என்ன? கேபிட்டல், மூலதனம், துட்டு, பொருள் அல்லவரை பொருள் ஆட்சியும் பொருள் அல்லது இல்லை பொருள் இல்லார எல்லாரும் எள்ளுவர் சென்றியவர் எல்லாரும் செய்வர் சிறப்பு.
முதலாளித்துவம்.
இதே ஈரோடு கிழக்கு தொகுதியில நான் நின்றிருந்தால் வெற்றி பெற்றிருக்க முடியும். வாக்குக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்னிடம் பணம் இருந்து அதை வாக்காளர் கைகளில் சிந்தாமல் சிதறாமல் கொண்டு சேர்ப்பிக்கக்கூடிய அளவுக்கு என்னிடம் அடியாட்கள் இருந்திருந்தால் நான் தான் வெற்றி வேட்பாளர், நான் தான் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர். இதே மாதிரி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே இந்த அளவுக்கு இதுக்கு மேல பணம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எங்கிட்ட பொருளாதாரம் இருந்து அதை வாக்காளர் கைகளில் கொண்டு சேர்க்கக்கூடிய அளவுக்கு அடியாட்கள் என்னிடம் இருந்தால் நான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்.
கண்டிப்பாங்க ஐயா. இப்போ நீங்க வந்து பணம் இருந்தா என்னால தேர்தல்ல வெற்றி பெற முடியும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இப்ப வந்து ஈரோட்டோடைய தேர்தல் வேட்பாளர் திமுக வேட்பாளர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, நாங்க திமுக ஆட்சி சிறப்பா கொடுத்திருக்கோம், அதனால வந்து மக்கள் எங்களுக்கு கொடுத்த பரிசா நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க ஐயா.
அதாவது மக்கள் இவங்க பணம் கொடுக்காத இருந்தா சொல்லலாம், இவங்க பணம் கொடுத்திருக்காங்க இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. மனசாட்சி உள்ளவங்க வேணா மறு, மனசாட்சி இல்லாதவங்க வேணா மறுக்கலாம், மனசாட்சி உள்ளவங்க மறுக்க முடியுமா?
அப்படி பணம் அப்படி பணம் கொடுத்திருந்தா தேர்தல் ஆணையம் அவங்க கண்டிப்பா வந்து கைது பண்ணி இருக்கும்லங்க ஐயா.
தேர்தல் ஆணையத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியும். புதுக்கோட்டையில ஒரு இடைத்தேர்தல் நடந்தது. முந்தைய நாள் தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாங்க ஒரு விவசாய சங்கத்துல ஒரு நிறுத்தி வச்சிருந்தோம். அந்த பிரச்சாரத்துக்காக போயிருந்தோம். புதுக்கோட்டையில தங்கி இருந்தோம். அப்ப பக்கத்துல காலையில ஒரு பத்து மணிக்கு சாலை மறியல். நாங்களும் போனோம். எல்லாம் பொம்பளை பிள்ளைகள்லாம் வந்து உட்காந்துக்கிட்டாங்க சாலையில. ஏய், பக்கத்து தெருவுக்கெல்லாம் பணம் வந்துட்டு ஓட்டுக்கு, நம்ம தெருவுக்கு வரல, சாலை மறியல் பண்ணாதான் வரும். உடனே சாலை மறியல் பண்றாங்க. காவலர்கள் வர்றாங்க, தேர்தல் அதிகாரிகள்லாம் வர்றாங்க. உடனே பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இன்னைக்கு பொழுதோட கட்டாயம் உங்களுக்கு எல்லாம் பணம் வந்துரு, எங்களை நம்புங்க, கலைஞ்சு போங்க. உடனே நம்பி கலைஞ்சு போறாங்க. ஆக தேர்தல் ஆணையமே எப்படி இருக்குதுன்னா புரோக்கர்களா இருக்காங்க. வாங்கி கொடுக்கக்கூடிய இடத்துலதான் அவங்க இருக்காங்க. அதை கண்டிக்கக்கூடிய தண்டிக்கக்கூடிய இடத்துல அவங்க இல்ல. இதுதான் ஜனநாயக தேர்தல் ஆணையம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இதே மொடக்குறிச்சி தொகுதியில ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது வேட்பாளர்கள் நான் நிறுத்தினேன். நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். தேர்தல் சீர்திருத்த வேண்டும்னு தான் முதல் கோரிக்கை. ஆனா டி என் சேஷன் பாராட்டினார், ஒரு சில திருத்தங்களை கொண்டு வந்தார். ஆனா எதையுமே ஏறெடுத்து பார்க்கல. இப்போ ரெண்டு தொகுதிகளுக்கு மேற்பட்ட தொகுதிகள் நிக்கிறாங்கல்ல, அது தடைப்படுத்த முடியாதா? எளிதா பண்ணலாம். ஒரு வேட்பாளர் ஒன்றுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் நின்று ஒன்றுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று ஏதாவது ஒரு தொகுதியை தக்க வைத்துக் கொண்டு மற்ற தொகுதிகளில் ராஜினாமா செய்து வந்த தேர்தல் செலவினை அந்த வேட்பாளரோ அல்லது அவரது கட்சியோ ஏற்க வேண்டும். இப்படி ஒரு திருத்தம் கொண்டு வந்திருந்தால் நிப்பாங்களா? ரெண்டு தொகுதி, மூணு தொகுதி, நாலு தொகுதி எல்லாம் நிக்க மாட்டாங்கல்ல. சரி, ஒரு வேட்பாளர் அரை சதவீதத்துக்கு கீழாம கீழே அரை சதவீதத்துக்கு கீழான வாக்குகளை பெற்றால் அவருக்கு ஆறு மாத சிறை தண்டனை, இல்ல வேணா ஒரு பத்து லட்சம் ரூபாய் அபதாரம் அப்படின்னு கொண்டு வந்தா இப்ப இத்தனை பேர் சுயாட்சிகள் நிற்பாங்களா? தன்னை எடை போட்டு விடைகாண தெரியாதா? இப்படி எல்லாம் சொல்லியிருந்த நிறைய திருத்தங்கள் ஏதோ ஒரு சிலர் சேஷன் செஞ்சாரு. சுயேட்சைகளுடைய எண்ணிக்கை கட்டுப்படுத்துறதுக்காக பத்து பேர் முன்மொழியோட நான் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அந்த காலகட்டத்துல ஒரு திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி நோட்டா நோடா கொண்டு வந்தாங்க. அப்புறம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் சில ஒரு ரெண்டு திருத்தங்கள்லாம் கொண்டு வந்தாங்க.
ஐயா, நாம் தமிழர் கட்சியோடைய போன இடைத்தேர்தல்ல ஒரு பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. இந்த வாட்டி அவங்க இப்போ பதினஞ்சாயிரத்துக்கு மேல வாங்கியிருக்காங்க. அதை எப்படி பார்க்கலாம்? இல்ல ஈரோட்ல வந்து பெரியார விமர்சிச்சதுனால இவ்வளவு வாக்குகள் திரும்பவும் கொடுக்க முடியும், சீமான ஆதரிக்கிறோம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல வந்து இது திமுகவுக்கு இல்ல திமுகவுக்கு நாங்க பணம் கொடுத்தாலும் நாங்க ஆள்பலம் வச்சிருந்தாலும் நாம் தமிழரை ஆதரிப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்களா மக்கள்?
இல்ல, அப்படி வந்து பகுத்தறிவு வந்து ஆதர்ஷ மாதிரி எனக்கு படல. நீங்க பெரியார பொறுத்த அளவுல அவர் இறந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகுது. அவர் ஒரு செத்து போன செவல மாடு, அதை எழுப்பி உடஞ்சு போன கலையை நம்ம கல கறக்காங்கிறது வந்து ஏற்புடையதல்ல, அது பகுத்தறிவும் அல்ல. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? தலையாய பிரச்சனை என்ன? காவிரியினுடைய கரையில் இருக்குது இந்த தொகுதி. நூத்துக்கு நூறு மக்கள் வந்து காவிரி நீர் தான் பயன்படுத்துறாங்க, குடிக்கிறதுக்கும் மற்ற பயன்பாட்டுக்கும். நடந்த கட நடப்பு தண்ணீர் ஆண்டுல மூன்று முறை மேட்டூர் அணை முழு கொள்ளை வெட்டுச்சு. இருந்தாலும் தமிழ்நாட்டுல குருவு சாகுபடி சாத்தியம் இல்லை. இதை பத்தி ஏதாச்சும் வாய் திறந்திருப்பாங்களா அந்த தொகுதியில? யாருமே வாய் திறக்கலையே, இது ஒரு விவாத பொருள் ஆக்கலையே, இது உயிர் நாடியே. எழுபத்தஞ்சு சதவீத மக்கள் காவிரி தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்கிறோம். ஏன் குருவு சாகுபடி சாத்தியமாகல? என்ன காரணம்? தீர்ப்பு தவறு காரணமா? இல்ல கர்நாடகா தீர்ப்பு மதிச்சு மாதாந்திர அடிப்படையில தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நேர திறந்துவிட மறுத்தது காரணமா? இல்ல டெல்லியில இருக்கக்கூடிய காவிரி ஆணையம் பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒழுங்காற்று குழு செயல்படாம தூங்கிட்டுதா? இல்ல இந்திய அரசும் உச்ச நீதிமன்றம் ஒரு பாராமுகமா இருந்துட்டாங்களா? இது இங்க எடுபடலையே, இந்த தேர்தல் விவாத பொருள் ஆகலையே, சட்டப்பேரவையில் இதை பத்தி யாரும் பேசல. நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போயிருக்காங்க பாராளுமன்றத்துக்கு, யாரும் இதை பத்தி வாய் திறக்கல. அப்புறம் எதுக்கு சட்டப்பேரவை, எதுக்கு நாடாளுமன்றம்? ஆஹ் இந்த தீர்ப்பு ஒரு தவறான தீர்ப்புங்கிற காவிரி தீர்ப்பு நடைமுறைப்படுத்தவே முடியாது. இது ஏட்டு சுரைக்காய், காணல் நீர், மாயமான். சரியான இலக்கை நோக்கி வழக்கு நடத்தப்படவில்லை. தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற இலக்கை நோக்கி இந்த வழக்கு நடத்தப்பட்டு இருபத்தி எட்டு ஆண்டு கால சட்ட போராட்டம், அதற்குண்டான ஒரு தீர்ப்பை பெற்றிருந்தால் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை தினந்தோறும் பங்கிட்டு காவிரி ஆற்றின் வழியாக மேட்டூர் அணைக்கு கொண்டு வரப்பட்டு அது சேமிக்கப்படுவதாக இருந்திருந்தால் எதற்கு இரு மாநில உறவு கெடுது? எதற்கு இது இரு மாநில மோதல் வருது? எதுக்கு இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகுது? எதற்காக தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை கர்நாடக நீர்த்தேக்கங்கள்ல தேக்கி வச்சு நீங்க மாதாந்திர அடிப்படையில தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் திறந்து விடுங்கன்னு அவங்க கையில கூட்டை சாவி கொடுக்குறாங்க. அவங்க திறந்து விட்டாங்களா? அது வரல. இருபத்தி எட்டு ஆண்டு கால சட்ட போராட்டம், அதுக்கு பின்னாடி ஏழு ஆண்டுகள், இந்த முப்பத்தஞ்சு ஆண்டுகள் எப்ப திறந்திருக்காங்க? இனிமேல் தேக்கினால் கர்நாடக நீர்த்தேக்கங்கள் உடையும். அவங்க அணைகளுடைய பாதுகாப்பு கருதி தமிழ்நாட்டையும் புதுச்சேரியும் வடிகாலா வச்சுதான் திறந்திருக்காங்க. தமிழ்நாடும் புதுச்சேரியும் காவிரியில் கடைமடை உரிமை பெற்ற மாநிலங்கள்னு இதுவரையில வாய் திறக்கல, இதுவரையில தண்ணி திறக்கல, இனியும் தண்ணி திறக்க போறதில்ல. இதை பத்தி இந்த சட்டப்பேரவையில யாராச்சும் ஒருத்தர் முக்கியத்துவம் கொடுத்து பேசுனாங்களா? இல்லையே, இல்லையே.
இப்போ இந்த தேர்தலையொட்டி இங்க தமிழ்நாட்டிலயும் சரி டெல்லியிலயும் சரி இந்த தேர்தல் வந்து ஒரு ஜனநாயக முறையில நடக்குதுங்களா?
ஜனநாயக முறையில நடக்குதுன்னு சொல்ல முடியாது. இதே ஈரோட்ல ஏராளமா கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம் வேடிக்கை தான் பார்த்திருக்கு. ஏன்னா டெல்லியில எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, நான் போய் பார்க்கல. அங்க டெல்லியை பொறுத்த அளவுல என்னன்னா தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்தினாங்க. அங்க போட்டியிட்டது மூன்று கட்சிகள். மூன்று கட்சிகளுமே தேசிய கட்சிகள். ஒன்று ஆளுகின்ற தரப்பு ஆம் ஆத்மி கட்சி, அடுத்து முக்கியமான எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சி, இந்தியாவை ஆளுகின்ற கட்சி, அடுத்து எதிர்கட்சி காங்கிரஸ். இந்த மூன்று தேசிய கட்சிகளும் போட்டியிட்டன. இந்த மூன்று தேசிய கட்சிகளும் தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்தினாங்க, இஷ்டத்துக்கு முன்னிறுத்தினாங்க. மகளிர் உரிமை தொகை ரெண்டாயிரம் ஒருத்தர், இன்னொருத்தர் ரெண்டாயிரத்தி நூறு, இன்னொருத்தர் ரெண்டாயிரத்தி ஐநூறு. என்ன இந்திய ஜனநாயக ஏலக்கடையிலேயே நிக்குது, இப்படி ஏலம் கோர்றீங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பேருந்துகளில் இலவச பயணம், படித்த பட்டதாரி இளைஞர்களுக்கு, வேலை இல்லாமல் இருக்கும் இளைஞர்களுக்கு மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு, இவ்வளவு யூனிட் மின்சாரம் இலவசம், சமையல் எரிவாயு சிலிண்டர் இவ்வளவு இலவசம், இப்படியெல்லாம் தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்தினாங்க. ஒரு காலகட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி தேவையற்ற இலவசங்களை எதிர்த்தாங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க, தேவையற்ற இலவசங்களை மக்கள் விரும்புறாங்க, ஆனா விருப்பத்துக்கு மாறா நாம இருந்தோம்னா வாக்கு விழாது, ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களும் போட்டி போட்டுக்கிட்டு அறிவிச்சாங்க. அதுல வெற்றி பெற்று இருக்கின்றார். இதுதான் வெற்றியை தேடி தந்திருக்கின்றது. ஆஹ்
ஏன் நம்ம இலவசத்தை வந்து விமர்சனம் நம்ம வைக்கிறோம். ஆனா அடிப்படை மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால எங்களுக்கு அது பால் வாங்க உதவுது, வாடகை கட்ட உதவுது, பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு உதவுது அப்படின்னு எங்க எங்களுக்கு இந்த ஏழை எளிய மக்களுக்கு முதல்வரோ இல்ல பிரதமரோ இவங்களை கொடுக்கறது வந்து இது உதவியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஐயா.
தென்னீர் அடுபுற்கையாயினும் தாழ் தந்தது உண்ணலில் ஊங்கிடியது இல். நீங்கள் உண்ணக்கூடிய உணவு தெளிந்த நீராகாரமாக இருந்தாலும் அது உங்களுடைய உழைப்பால் வந்திருந்தால் அதற்கு நிகர் தேவாமிர்தமே கிடையாது. ஆக தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்துவது என்பது உழைப்பிற்கு அடிக்கக்கூடிய சாவுமணி. நீங்கள் தூண்டிலை கொடுங்கள், மீனை கொடுக்காதீர்கள். குடிமக்களை சோம்பேறி ஆக்காதீர்கள். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக இவ்வுலகிற்றான். இந்த உலகத்தில் இவன் பிச்சை எடுத்துத்தான் பிழைக்க வேண்டும் என படைத்தவன் படைத்திருப்பானே யாயின், படைத்தவனும் இவனைப் போல பிச்சை எடுத்து அழிவானாக ஒழிவானாக படைத்தவனை பார்த்து வள்ளுவர் சாவப்படுறார். ஆக பிச்சைக்காரனா படைக்கக்கூடிய படைப்பே தவறுங்கிறார். அப்படிப்பட்ட நாட்டுல இப்படிப்பட்ட தேவையற்ற இலவசங்கள் முன்னிறுத்தலாமா? அப்புறம் எதுக்கு வள்ளுவர் கோட்டம், எதுக்கு வள்ளுவருக்கு சிலை, எதுக்கு ஒவ்வொரு பேருந்துலயும் வள்ளுவருடைய படம், குறள், எதுக்கு பத்துக்கு மேற்பட்ட குரல்களை மோடி அவர்கள் பல மேடைகள்ல பேசியிருக்காரு, முழங்கியிருக்காரு. இதெல்லாம் எதுக்கு? ஏன் தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்துறீங்க? அதாவது ஒண்ணு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. குரங்கு இருக்கு. அந்த குரங்குகள்லாம் இயற்கையாகவே வனத்துல உணவு தேடி உண்ணக்கூடிய படைப்பு. இந்த மலைப்பாதையில் பயணித்த பயணிகள்லாம் அந்த குரங்குகளுக்கு தொடர்ந்து உணவு போட்டு வந்ததனுடைய விளைவு வெளிப்பாடு இப்ப உணவு தேடுவதையே மறந்து அந்த மலைப்பாதையினுடைய இருமருங்கு கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு காட்சியை காண முடியுது. அந்த மாதிரி எங்களை எல்லா குடிமக்களை தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்தி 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 கையேந்த வச்சுட்டீங்க. இது கூடாதுங்கிறோம். நாங்கள் சுதந்திர இந்தியாவினுடைய நிரந்தர பிச்சைக்காரர்களும் அல்ல, கையேந்திகளும் அல்ல. அரசன் அவன் ஆட்சியாளனா இருக்கலாம், ஆளுமையோடு இருந்திருக்கலாம். விளைச்சல்ல ஆறுல ஒண்ணு எங்ககிட்ட கையேந்தி வாங்கித்தான் ஆட்சி பண்ண. வெள்ளைக்கார நாட்டு விட்டு வெளியே போக வரல பிரதான வரி நிலவரி. அந்த நிலவரி வச்சுதான் நீர் நிர்வாகம் பண்ணிட்டு இருந்த. இன்னைக்கு நிலவரி எங்ககிட்ட வசூல் பண்றதே இல்லை. அதாவது அன்னைக்கு நாங்க வள்ளல் மாதிரி இருந்தோம், இன்னைக்கு கையேந்திகளா மாறிட்டோம். திட்டமிட்டு எங்களுடைய அறியாமை அறுவடை பண்றாங்க. அந்த இடத்துல விஷ இலவசமா விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டு நாங்கெல்லாம் ஓடி போய் வரிசையா நின்னு வாங்கி குடிச்சிட்டு செத்து போயிருவோம். அந்த அளவுக்கு நாட்டுல கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரல மூளைச்சலவை நடந்துட்டு இருக்கு. அது தேர்தலில் பிரதிபலிக்குது, எதிரொலிக்குது. ஆக ஒரு கட்சி எதிர்த்தாங்க, இப்ப அவங்களும் அந்த வழிக்கு போயிட்டாங்க. வேற வழி இல்லை. இல்ல அவன ஆட்சி பிடிக்க முடியாது, ஆட்சி தக்க வச்சுக்க முடியாது. எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலதார். உலகளாவிய நடைமுறைக்கு மாறாக ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அவர் அறிவில்லாதவர். அந்த அடிப்படையில எல்லா கட்சிகளும் தேவையற்ற இலவசங்களை ஓட்டி ஓட்டிக்கிட்டு அறிவிக்கிறதுனால தேவையற்ற இலவசம் தேவையில்லைன்னு சொன்னவங்களும் அறிவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க ஆட்சி பிடிச்சிட்டாங்க. அங்க வள்ளுவர் வழியில ஆட்சி பிடிச்சாங்க, இங்க வள்ளுவர் வழியில அந்த பதவி தக்க வச்சுக்கிட்டாங்க, எம்எல்ஏ பதவி தமிழ்நாட்டில்.
இப்போ நீங்க நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களோட சேர்ந்து ஒரு கள்ளுக்கடை போராட்டம் ஒண்ணு நடத்திருந்தீங்க. அது எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருந்தது? அது இப்ப எந்த நிலையில இருக்குங்க ஐயா?
அதாவது என்ன பொறுத்தளவுல கள் போதைப் பொருளும் அல்ல, மதுவும் அல்ல, அது ஒரு உணவு. இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. மேலும் அது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். நாங்க தமிழ்நாடு அரசுகிட்ட கள்ளுக்கு அனுமதி கேட்கல, கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கல. இவை இரண்டுமே புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகள், அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை. பக்கத்துல பாண்டி இல்ல, கேரளாவில, தெலங்கானாவில, ஆந்திராவில, அண்டை மாநிலங்கள்ல, உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது.
தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் கல்லை தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க
தமிழ்நாட்டுல ஏன் கள்ளு தடை பண்ணாங்கன்னா, ஒண்ணு ஒண்ணு எண்பத்தி ஏழுல கள்ளு தடை வச்சாங்க. அப்ப எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் முதலமைச்சர். அவர் ஓர் கள் ஆதரவாளர். அவருடைய சுயசரிதை நான் ஏன் பிறந்தேன் அவர் பதிவு பண்றாரு. நான் சிறுவனாக இருந்த போது நோய்வாய்ப்பட்டிருந்தேன், கள்ளை தொடர்ந்து பருகி வந்ததால் நோயிலிருந்து மீண்டேன். அவர் ஒரு கள் ஆதரவாளர். அந்த கடைசி காலத்துல அவர் எப்படி இருந்தார்னு எல்லாத்துக்கும் தெரியும். சில நேரங்கள்ல நினைவாற்றல் இருக்காது. அப்போ ஆர் எம் வீரப்பன் போன்றவங்க எல்லாம் ஆளுமையோடு இருந்தாங்க. அவங்க எம்ஜிஆருக்கு தெரியாமையே, அவங்க சொல்லாமையே எப்படியோ கோப்புள்ள வச்சு கையெழுத்து வாங்கிருக்கலாம், இப்படி உருட்டிட்டாங்க. அதுதான் நடந்திருக்கணும். எம்ஜிஆருக்கு தெரிஞ்சிருந்தா அந்த தடை வந்திருக்காது. அதுக்கு பின்னாடி முதலமைச்சராக வந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள், இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்கள், இப்போது இருக்கக்கூடிய ஸ்டாலின் போன்றவர்களுக்கு இந்த கல் தடை பெரிய ஆதாயம் பெற்று தந்திருக்கின்றது. அதனாலதான் கள்ளுக்கு தடை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பல பேரு சாராயம் காய்ச்சறாங்க. அரசாங்கமே அந்த சீமச்சாராயத்தை சந்தப்படுத்திட்டு இருக்காங்க. இது எந்த மாநிலத்திலையும் கிடையாது. அரசாங்கம் சாராயம் விற்கிற மாநிலம் ஏதாச்சும் உண்டா? இல்ல அமைச்சர்கள் சாராயம் காய்ச்சற மாநிலம் எங்காச்சும் இருக்குதா தமிழ்நாட்டை தவிர?
ஐயா? இப்போ நீங்க திமுக அமைச்சர்கள்லாம் கள்ளச்சாராயம் காசுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்ப வந்து நம்ம முதல்வர் என்ன சொல்றாரு அப்படின்னா, போதையின் வழியில நடக்காதீங்க, ஒரு தந்தையா இருந்து உங்களுக்கு நான் அறிவுரை செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க ஐயா.
இது எப்படி இருக்குன்னா, செருப்புல அடிச்சு போட்டு கருப்பட்டி கையில கொடுக்குற மாதிரி இருக்கு. செருப்புல அடிச்சு போட்டு கருப்பட்டி கையில கொடுக்குற மாதிரி இருக்குது அவர் செய்யக்கூடிய உபதேசம். இதுல சாராயம் காய்ச்சறாங்க, அரசாங்கமே சாராயம் விற்குது. ஆனா நீங்க குடிக்காதீங்கன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அது ஒவ்வொரு தீபாவளிக்கு இவ்வளவு இலக்கு, பொங்கலுக்கு இவ்வளவு இலக்கு, புத்தாண்டுக்கு இவ்வளவு இலக்குன்னு சொல்லி இலக்கு நிர்ணயம் செஞ்சு வித்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இலக்கு எட்ட முடியலன்னா உடனே மாவட்ட ஆட்சியருக்கு பெரிய சிக்கல் வருது. ஆஹ் இவ்வளவு ஆளுமையோடு இருக்கீங்க, நீங்க மதுவை நோக்கி இருக்கீங்களா, மதுவிலக்கு நோக்கி இருக்கீங்களா? ஆனா சொல்லு செயலு மாறுபடுது. கனவினும் இன்னாது மனம், வினை வேறு சொல் வேறு பட்டார் தொடர்பு. சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. இப்படிப்பட்டவங்களுடைய உறவு கனவுல கூட வரக்கூடாது. ஆனா அப்படிப்பட்டவர் முதலமைச்சராக இருந்தா எப்படி இருக்கு நாடு? இப்படித்தான் இருக்கு. கல்லார் வினிக்கும் கடுங்கோல் அது வல்லது இல்லை நிலக்கு பொறை. ஒரு ஆட்சியாளன் கீழ் கல்லாதவர்களை, மூடர்களை, முட்டாள்களை அமைச்சர்களாகவும் ஆலோசகர்களாகவும் வைத்திருப்பதை விட கேடு அந்த நாட்டுக்கு ஏதும் இல்லை.
ஐயா ஐயா தொடர்ச்சியா வந்து இப்போ தமிழ்நாட்டுல வந்து பாலியல் சீண்டல் வந்து அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. அது குறிப்பா வந்து பதினெட்டு வயசுக்கு கீழே குழந்தைங்களை வந்து தொடர்ச்சியா பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க.
உம்
அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது வள்ளுவரே சொல்லியிருக்காரு, காமம் என ஒன்றோ கண்ணின்று என்னெஞ்ச யாமத்தும் ஆளும் தொழில். உலகத்திலேயே காமத்துக்கு தான் கண்ணு கிடையாது, ஆலை நடு யாமத்திலும் உயிரெடுப்பதாக பதிவு பண்றார். காமம் என ஒன்றோ கண்ணின்று என்னெஞ்சை யாமத்தும் ஆளும் தொழில். மறைப்பேன்மன் காமத்தை யானோ குறிப்பின்றி தும்மல் போல் தோன்றிவிடும். நானும் காமத்தை மறைக்கலாம், ஒடுக்கலாம், அடக்கலாம்னு பாக்குற, தும்மல் எப்படி என்ன அறியாம வந்துருதோ அந்த மாதிரி அந்த உணர்வு வந்துருது. காம கணம்பு கடும்புடல் நீந்தி கரைகானேன் யாமத்தும் யானே உளன். காமம்ங்கிறது கரையில்லாத கடல் போன்றது. பகல்லே நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கிற, இரவுலே நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கிற, கரையெங்கே கரையெங்கே கரையெங்கேன்னு அந்த குறளை முடிக்கிறார். ஆக அந்த உணர்வு எல்லா ஜீவராசிகளுக்கும் இருக்கு. அதே நேரத்துல நாம் அறிவை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுக்குதான் நம்மளுக்கு ஆறறிவு கொடுத்திருக்காங்க. சென்ற விடத்தால் செலவிடாதீதொரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. கால் போன போக்குல, கருத்து போன போக்குல, ஆசைக்கும் சபலத்துக்கும் உட்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாமல் நல்ல வழியில் செலுத்துவதுதான் அறிவு. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள்லாம் கூட குழந்தைகிட்ட, சிறுமிகிட்ட தவறா நடந்துக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன? அரசாங்கம் தான் காரணம். குடிபுறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிமக்களை பாதுகாப்பதும் குற்றவாளிகளை தண்டிப்பதும் அரசனுடைய தொழில். தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்து அங்கு ஒருப்பது வேந்து. ஒரு குற்றத்தை செய்தவன் மீண்டும் அந்த குற்றத்தை செய்யாத வகையில் அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை கேட்பவர்கள் பார்ப்பவர்கள் உள்ளத்தில் அத்தகைய குற்ற எண்ணம் உதியாத விதத்தில் செய்த குற்றத்திற்கேற்ப தண்டனை வழங்கப்பட வேண்டும்.
கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனுடனே. நாங்கெல்லாம் நெல்லு பயிர் பண்றோம், அந்த பயிருக்கு அடியில களை முளைக்குது. களை முளைப்பது இயற்கையானது. அதே போல சமுதாயத்தில் குற்றவாளிகள் தோன்றுவதும் இயற்கையானது. எப்படி களைகளை பறித்து அந்த பயிரை காப்பாற்றுகின்றோமோ அதை போல கொடும் குற்றவாளிகளுக்கு உயரிய தண்டனை கொடுத்து மக்களை காப்பாற்ற வேண்டும். அதாவது மரண தண்டனை, கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுன்னு வள்ளுவர் சொல்றார். அதே வள்ளுவர் கொல்லாமைனாரு. அது ஒரு இடத்துல கொல்லான் புலாலை வெறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். ஏத்தடா தூக்கலைங்கிறாரு. நீதி பரிபாலனம்னு வரும்போது ஏத்தடா தூக்கலைங்கிறாரு. அப்பதான் நாட்டுல அமைதி நிலவும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்ப போக்சோ சட்டத்தில் கைது செய்யறாங்கல்ல, இப்ப ஒரு நாடகம் நடத்த வேண்டியது, அப்புறம் கவனிக்க வேண்டியவங்களை கவனிக்க வரதில் கவனிச்சுட்டா அதுக்கு பின்னாடி விடுதலை ஆகி வெளியே வந்துடுவாங்க. அதனால துணிஞ்சு எல்லாருமே செய்யறாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த துறை வந்து லஞ்சம் வாங்காத துறையே கிடையாது. எல்லா துறையும் அதனுடைய வெளிப்பாடுதான் அந்த இவ்வளவு குற்றங்கள் மலிஞ்சிருக்கிற காரணம். ரெண்டாவது, தலைவர்கள் முன்னுதாரணமா நடந்துக்கணும். தலைவர்கள் முன்னுதாரணம் நடக்கிறது இல்ல. என்ன பண்றது? அதாவது என் டி திவாரின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து மரபணு சோதனையில சிக்கிக்கிட்டாரு. அவர் ஆளுநரா இருந்தாரு, ஒரு மாநிலத்தினுடைய முதல்வரா இருந்தாரு, மத்திய அமைச்சரா இருந்தாரு. சிறு வயசுல தவறு பண்ணாரு. அவர் ஓய்வு பெற்ற பின்னாடி ஒருத்தவர் வந்து நான் தான் இவரு பிறந்தவன், எங்க அம்மா இன்னாரு, இவரு உறவு வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல மறுத்துட்டாரு. பின்னாடி ஒத்துக்கிட்டாரு. ஒத்த பின்னாடி ஒரு சான்றோன் ஆயிட்டாரு. அதான் வள்ளுவர் சொல்றாரு, சால்விற்கு கட்டளையாதனே தோல்வி தொலையல்லார் கண்ணும் குழல். ஒரு மனிதன் சான்றோனா இல்லையா என்பதற்கு உரைகள் எது என்றால் தோல்வியை தவறை ஒப்புக்கொண்டு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்பவன் சான்றோன். அந்த அடிப்படையில அவர் சான்றோன் ஆனார். ஒரு சில தலைவர்களுக்கு என் டி திவாரிக்கு மரபணு சோதனை நடத்தின மாதிரி சில தலைவர்களுக்கு மரபணு சோதனை நடத்தியிருந்தா ஊருக்கு பத்து பேர் அப்பா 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 அப்பான்னு போயிருப்பானே. அவங்க கொள்ளையடிச்சு குவிச்சு வச்சு சொத்தையெல்லாம் எப்படி கொடுக்க முடியும்? பிரிச்சே கொடுக்க முடியாது. வர்றவங்களை எல்லாம் வரிசையா நிறுத்தி செங்கல்ல உருவி உருவி கொடுக்க வேண்டியதுதான். அப்படிப்பட்ட தலைவர்களை முன்னிறுத்தி அதனுடைய வெளிப்பாடுதான் இத்தனை குற்றங்களுக்கு காரணம்.
கண்டிப்பா.
அவங்களுக்கு தான் செலவைக்கிறோம்.
இந்த அளவுக்கு வந்து சமூகங்கள் வந்து சீர்கெட்டு போயிருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. ஆனா இருந்தாலும் வந்து நம்ம முதல்வர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நாங்க நடத்தி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாருங்க ஐயா.
நூத்துக்கு நூறு நல்ல உலகத்துல பிறக்கவும் இல்லை, இனிமேல் பிறக்க போறதும் இல்லை. சரி, அவர் சொல்றாருல, இப்ப குமரியில போய் கொண்டாடினாங்கல்ல இந்த வருஷம், போன வருஷம் கடைசியில அந்த திருவள்ளுவர் சிலைக்கு திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அவர் பெரும்புள்ளி. பெரும்புள்ளின்னா யாரு? கரும்புள்ளி இருந்தா தான் பெரும்புள்ளி. கரும்புள்ளி இல்லாம பெரும்புள்ளி இல்ல. புறம் குன்றிற் கண்டனையரேனும் அகம் குன்றிற் மூக்கிற்கு அறியார் உடைத்து. இப்போ எங்க பகுதி கொங்கு நாடு எல்லாம் குரங்காடு இருக்கும், வேலி இருக்கும், உயிர் வேலி. அந்த வேலியில மழை காலத்துல குண்டுமணி செடி முளைச்சு படர்ந்திருக்கும். கோடை காலத்துல காய் காய்ச்சு காய் வெடிச்சு அப்படியே கொத்தா இருக்கும், செக்க செவேல்னு இருக்கும் தோட்டத்துல இருந்து பார்க்கும்போது. அந்த மாதிரி நம்மை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள்லாம் அரசியல் தலைவரா இருந்தாலும் சரி, ஆன்மீக தலைவரா இருந்தாலும் சரி, செம்மையாத்தான் தெரிவாங்க. நல்லவர்களா, வல்லவர்களா, ஒழுக்கம் உள்ளவர்களா தான் காட்டப்படுவார்கள். எப்படி தொலைவிலிருந்து பார்க்கின்ற பொழுது அந்த கொத்தாக காய்த்திருக்கக்கூடிய அந்த குண்டுமணி செக்க செவேல் என்று தெரிகின்றதோ அதை போல செம்மையாகத்தான் தோன்றுவார்கள்.
வேலிக்கிட்ட போய் ஒவ்வொரு குண்டுமணியா பறிச்சு பாருங்க. மூக்குல மூக்கு பகுதியில கரும்புள்ளி இல்லாத குண்டுமணி காணவே முடியாது. ஆக பெரும்புள்ளினா கரும்புள்ளி இருந்தே தீரும். நூத்துக்கு நூறு நல்லவன் இந்த உலகத்துல பிறந்தது கிடையாது, இனிமேல் பிறக்க போறதும் கிடையாது. ராமாயணத்தினுடைய நாயகர் ராமர், அவரும் முழு மனிதர் அல்ல. வாலியை கொல்லுகின்ற பொழுது யுத்த தர்மத்துக்கு முற்றிலும் புறம்பாக மறைஞ்சிருந்தா கொல்றார். பாரதத்தினுடைய நாயகர் தருமர், அவரும் பொய் சொல்றாரு. பொய் சொல்லாம துரோணாச்சாரியார் கொல்ல முடியாது, பாரத போற முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. கிருஷ்ணர் தூண்டுறாரு, இதயத்தை கல்லாக்கிட்டு அசுத்தாமா செத்து போயிட்டாருன்னு சொல்றாரு. அவர் தர்மர் வாயிலிருந்து வரணும்னு எதிர்பார்க்கிறாரு துரோணாச்சாரியர். அவரு உடனே தர்மர் வாயிலிருந்து வந்த உடனே உடனே ஆயுதங்களை கையில விட்டுறாரு, அடிச்சு எரிச்சிடுறாரு. இதைத்தான் வள்ளுவரும் சொன்னார், பொய்மையும் வாய்மையிடத்த குறை தீர்த்த நன்மை பயக்கும். ஒரு பொய்யை சொல்றதுனால நூற்றுக்கு நூறு நன்மை விளையும் என்றால் துணிஞ்சு சொல்லுங்கிறாரு.
திருப்பரங்குன்றத்துல ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்குது. அது கந்தர்வ மலையா இல்ல சிக்குந்தர் மலையா அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை சர்ச்சை போய் கொண்டு இருக்குது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? யாருக்கான சொந்தமான இடம் அது?
கந்தர் மலையும் அல்ல, சிக்கந்தர் மலையும் அல்ல. நமக்கு இருப்பது ஒரு உலகம். நாம் அனைவரும் ஒரு குடும்பத்தின் மக்கள், ஒரு தாய் மக்கள். நாம் அனைவருக்கும் இருப்பது ஒரு எதிர்காலம். இதைத்தான் நம்முடைய முன்னோர் சொன்னாங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களும் எமது ஊர்கள், அனைத்து மக்களும் எனது உடன்பிறப்புகள். இந்த எண்ணம் மேலோங்கினா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. அந்த மேலோங்காதனுடைய விளைவு, சிலர் வந்து அரசியல் ஆதாயம் தேட முற்படுவதனுடைய வெளிப்பாடு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தலதூக்குது. மக்கள் தன்னுடைய பகுத்தறிவை தங்களுடைய பகுத்தறிவை செலுத்தி இதை நல்வழிப்படுத்த வேண்டும்.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி, நன்றி.